இந்த பூமியில் பல ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்தாலும் இன்னும் ஒரு சில உயிரினங்களை நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தரையில் வாழற எல்லா உயிரினங்களும் நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடலில் இன்னும் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நிறைய உயிரினங்கள் வந்து கடலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இன்னும் புதுசு புதுசாக ஒரு ஒரு உயிரினங்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இப்படி நம்ம பூமியில் இருக்கிறத கடலில் இருக்கிறதே இன்னும் நம்ம கண்டுபிடிக்காதப்போ ஏன் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே வானத்தில் நிறைய சேட்டலைட் அனுப்பி வேற்று உலகத்தில் ஏதாவது மனிதர்கள் இருக்காங்களா இல்லை வேற ஒரு உலகம் இருக்கா நம்ம கண்டுபிடிச்சிருக்கணும்? இந்த பூமியிலே நிறைய உயிரினங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு ஏன் நம்ம வேற ஒரு வேற்று கிரக வாசிகள் இருக்காங்களா இல்லை வேற ஒரு கிரகம் இருக்கா அப்படின்ட்டு நம்ம இவ்வளோ செலவு பண்ணி எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது. நம்ம பூமி வந்து சாதாரணமாக ஒரே இடத்துல மட்டும்தான் உருவாகி ஒரே ஒரு பூமி தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம மட்டும் தான் பூமியோடு சேர்ந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம சூரிய குடும்பத்தை மாதிரியே நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்காரு. இது பொய்யா இருக்க எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. ஏன்னா நம்ம கண்ணு எட்டின தூரம் வரையும் எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்குற ஒரு ஒரு வெளிச்சமும் ஒரு ஒரு நட்சத்திரம், அதாவது ஒரு ஒரு சூரிய குடும்பம்னு சொல்லப்படுது. இந்த சூரிய குடும்பத்தை சுற்றி எத்தனை பூமிகள் இருக்கலாம், அந்த பூமியில் எவ்வளோ மனுஷங்கள் இருக்கான்ட்டு நம்ம இது வரைக்கும் தெரியவே தெரியாது. அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு பூமிக்கு நிகரான இன்னொரு பூமியை கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. என்னதான் பூமிக்கு நிகரான இன்னொரு பூமியை நம்ம கண்டுபிடிக்கலனாலும் இன்னொரு ஒரு பூமி இல்லவே இல்லைன்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் நூற்றுக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்குது. அதில் ஒரு குடும்பம் தான் நம்ம வாழற இந்த பூமியோட சூரிய குடும்பம். இதே மாதிரி கோடிக்கணக்கான சூரிய குடும்பம் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துலேருந்து மனுஷங்கள் பூமிக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இதுக்கான நிறைய ப்ரூஃப்களும் இப்போ வந்து கிடைச்சிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடலில் காணாது போன ஒரு சில ஃப்ளைட்டு, அது மட்டும் இல்லாமல் கப்பல்களையே நம்மளால் இன்னும் தேடி கண்டுபிடிக்காதப்போ UFO அப்படின்னு சொல்லப்படுற வேற்றுகிரகவாசிகளோட ஃப்ளைட்டை வந்து நம்மளால் ஈஸியாக வந்து கேப்சர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க நம்மளை விட அதிகமான டெக்னாலஜியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஆப்ஜெக்டை வந்து வீடியோவில் பார்க்கும்போது அந்த ஆப்ஜெக்ட் வந்து நம்ம வச்சிருக்கிற டெக்னாலஜியை விட ரொம்ப அதிவேகத்தில் போகிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த பிக்சரை வந்து கேப்சர் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஃப்ளைட்டை வந்து நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை அப்படின்னு தான் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. இவ்வளோ வேகமாக போகிற ஃப்ளைட்டை வந்து இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கண்டுபிடிச்சா ஒரு சில மக்கள் இருக்காங்கன்னா அவங்க எங்கே இருப்பாங்க? ஒருவேளை பூமியை போல வேற ஒரு கிரகம் பக்கத்துலேயே இருக்கலாமா? இல்லை அந்த பூமியை நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அவங்க மறைச்சி வச்சிருப்பாங்களா அவங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணி? இந்த மாதிரியான சந்தேகங்கள் நிறைய வந்து நம்மளுக்கு எழும்புது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பறக்கிற எந்த ஒரு ஃப்ளைட்டுமே நம்ம இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, இது வரைக்கும் நம்ம பார்த்ததும் கிடையாது. ஆனால் ஏரியா 51 அப்படின்னு சொல்லப்படுற அமெரிக்காவில் இருக்க ஒரு ஏரியாவில் ஏலியன்களை வச்சு தான் ஆராய்ச்சிகளே பண்ணுறாங்கன்ட்டு நிறைய ஆதாரங்கள் இப்போ கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியா 51ல் UFO அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஃப்ளைட்டை வச்சு நிறைய ரிசர்ச்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் அமெரிக்கா கிட்ட எந்த ஒரு நாடுமே கொஞ்சம் பயந்து இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி அவங்க ஒரு அந்த இடத்துல ஒரு சீக்ரெட்டான ஒரு சர்வீஸ் நடத்துகிறாங்கன்னா இது வெளிப்படையாகவே அவங்க சொல்லலாம், இந்த மாதிரி அணு ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படின்றத கூட அவங்க ஓப்பனாக சொல்லலாம். ஏன்னா எல்லா நாடுகளுமே அணு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்திருக்கு. இது வரைக்கும் எல்லாரும் தெரியாமல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த ஏரியா 51ல் என்ன நடக்குதுன்ட்டு அமெரிக்காவில் இருக்கிற எந்த ஒரு நபருமே வந்து வெளியில் சொல்ல மாட்டார். அந்த இடத்துக்கு அவங்க வேலை செய்கிறாங்கன்னா கூட அவங்க அந்த இடத்துல தான் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது. அங்கேருந்து அவங்கள ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு போவாங்க, ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு வருவாங்க. அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்களோட வீட்டில் கூட இவங்க எந்த இடத்துல ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு சீக்ரெட்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஏலியன்களை பற்றி தான் வந்து ரிசர்ச் பண்ணுறாங்கன்ட்டு அங்கே ஒர்க் பண்ண ஒருத்தர் வந்து இறந்ததுக்கப்புறம் அவருடைய மகன் வந்து அதோட ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க கூட சொல்லலாம். ஏன்னா அங்கே ஒரு ஏலியனை வச்சு அவங்க ஒரு கான்வர்சேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு பிக்சர் வந்து கிடச்சிருக்கு. இந்த ஏலியன்கள்லாம் பூமியில் உண்மையிலே உயிரோடுன்னு இருக்கா? ஒருவேளை நம்மக்கிட்ட கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்கள ஏன் நம்ம மறைச்சி வைக்கணும்? ஒருவேளை அவங்க இருக்காங்கன்னா அவங்களோட பூமி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அந்த பூமியில் நம்மளும் போய் பார்க்கலாமே. ஏன்னா பூமியில் அவங்க கம்யூனிகேஷன் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இதெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு நாடுமே ஒத்துக்கவே இல்லை இந்த மாதிரி ஏலியன்கள் இருக்காங்கன்ட்டு. கிட்டத்தட்ட அமெரிக்காவில் மட்டும் இது வரைக்கும் 144 கேசஸ் வந்து இந்த மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது அன்னோன் ஃப்ளைட் பறந்துருக்கு அப்படின்ட்டு, அதாவது வேற்றுகிரக வாசியா இல்லை நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு சில ஆப்ஜெக்டா அப்படின்னு சொல்லிட்டு 144 ஃப்ளைட் வந்து பறந்துருக்கு. இதை ரிசர்ச் பண்ணுறதுக்காக, இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காகவே ஒரு குழு வந்து அமைச்சாங்க. அந்த குழு வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அதில் ஒரே ஒரு சம்பவம் மட்டும் பலூன், அதாவது ஹாட் பலூன் வந்து மேலே பறந்துட்டு இருக்கு, இதுதான் வந்து UFOன்னு நினச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற இருக்கிற 143 ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்டுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களால் இன்னும் என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, ஒருவேளை இது ஏலியன்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அவங்க ஏலியன்ஸ் தான் சொல்லலை, ஒருவேளை ஏலியன்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க இப்படி தாக்கல் பண்ண இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்னால உலக நாடுகள் எல்லாமே அதை திரும்பி பார்த்தது கூட சொல்லலாம். ஏன்னா அமெரிக்காவில் இருக்கிற அதிநவீன டெக்னாலஜியை வச்சு இது என்ன ஆப்ஜெக்ட்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னா இது நம்ம கண்ணுக்கு தெரியாத இல்லை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஃப்ளைட்டாக கூட இருக்கலாம். அதுதான் UFO அப்படின்ட்டு எல்லாராலையும் கருதப்படுது. அதே மாதிரி ஏலியன்ஸ் இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு ஆராய்ச்சியாளர்களை கேட்டால் அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்கிறதுக்கான ஆதாரங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா வேறு ஒரு உலகம் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கேலக்சியில் நம்ம மட்டும் தனியாக இல்லை, நம்மளை சுற்றி நிறைய பூமிகள் இருக்குது. அந்த பூமியில் உயிரினங்கள் இருக்கலாம். அந்த உயிரினங்களை வந்து நம்மளை விட அதிகமான அறிவுத்திறன் கூட பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
அதனால தான் 1972 வயேகர் 1, வயேகர் 2 அப்படின்ட்டு நம்ம ரெண்டு சேட்டலைட்டை வந்து அனுப்பியிருக்கோம். இந்த ரெண்டு சேட்டலைட்லையுமே என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேற்று கிரக வாசிகிட்டிலேருந்து ஏதாவது சிக்னல் வருதா, அந்த சிக்னல் வந்து என்ன மாதிரி சிக்னலாக இருக்கும் அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணதுக்காகவே நம்ம அனுப்பியிருக்கோம். கிட்டத்தட்ட 1972 அனுப்பி இது வரைக்குமே அந்த ரெண்டு சேட்டலைட்டுமே அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சில பார்ட்ஸுகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இருந்துகிட்டே வந்தாலும் அது இன்னும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு கோல்டு பிளேட்டிங் பண்ண ஒரு டிஸ்க்கை வந்து வச்சுருக்காங்க. இந்த டிஸ்க் எதுக்குன்னா, ஒருவேளை வேற்றுக்கிரக வாசிகள் வந்து அந்த சேட்டலைட்டை பார்த்துட்டு அந்த சேட்டலைட்டில் இருக்கிற டிஸ்கை எடுத்து இந்த டிஸ்கில் என்ன கம்யூனிகேஷன் இருக்குது, இல்லை இந்த டிஸ்கில் என்ன டீட்டெயில் இருக்குது அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது இந்த பூமி எப்படி உருவாச்சு, இந்த பூமியில் மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, எப்படி வாழறாங்க, இந்த பூமியில் ஆண்கள்லாம் எப்படி இருப்பாங்க, பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்ற அதோட வாழ்க்கை முறையுமே கிட்டத்தட்ட பூமியில் பேசப்படுற எல்லா லாங்குவேஜுமே இதில் பதியப்பட்டு அந்த டிஸ்கில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகத்திலேயே ரொம்ப பழமையான மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ் மொழி தான். இவங்க டிஸ்கில் போட்ட எல்லா லாங்குவேஜுமே பார்த்தீங்கன்னா ஹிந்தி, இங்கிலீஷு, அரபி, ஜாப்பனீஸ் அந்த மாதிரி மொழிகள் தான் போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க குறிப்பாக போட வேண்டியது தமிழ் மொழியை தான் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த உலகத்தோட முதல் மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ் மொழி அப்படின்னு தான் உலக ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே சொல்கிறது. இவ்வளோ பழமையான மொழியை அதில் பதிவு பண்ணாமல் வெறும் இங்கிலீஷு, ஹிந்தி மற்ற மொழிகளெல்லாம் பதிவு பண்ண தொட்டு இந்த மொழியை கற்றுக்குன்னு இருக்கிற ஒரு ஏலியன் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லலாம். ஒருவேளை அவங்களோட லாங்குவேஜ் நம்மளுக்கு புரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க நம்ம பூமியில் இருக்கிறவங்களே கிடையாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த பூமி உருவாகி கிட்டத்தட்ட 14 பில்லியன் ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூமி உருவாகி எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4 மில்லியன் ஆண்டுகள் தான் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த பூமியில் உயிரினங்களை வாழறது பல ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி உருவான உயிரினங்களில் முதல்ல தோன்றின உயிரினங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடலில் தான் தோன்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் இருந்தால் தான் எந்த ஒரு உயிரினமே உருவாகும். அப்படி உருவான உயிரினங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாமம் அடைந்து அடைந்து இப்போ நிறைய உயிரினங்கள் தரையிலையும் தண்ணிலையும் நிறைய வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. கடைசியில் நம்ம ஏலியன் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை கேட்டால் ஏலியன்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா இந்த பூமியில் நடக்கிற நிறைய சம்பவங்களே நம்மளால் இன்னும் விளக்க முடியாத இருக்கிறப்போ வேற்றுகிரக வாசிகள் இல்லைன்னு சொல்கிறதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் இருக்குன்னு சொல்கிறதுக்கான அங்கங்கே ஆப்ஜெக்ட்டுகளும் அங்கங்கே புகைப்படங்களும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் காணாத போன கப்பல்களையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அதாவது பூமியை சுற்றி ஆயிரக்கணக்கான சேட்டலைட்டுகள் இருந்த போதும் கடலில் காணாத போன ஃப்ளைட்டையும் இல்லை கப்பலையும் எந்த இடத்துல விழுந்ததுன்னு நம்மளால் இன்னும் கண்டுபிடிக்க முடியாதப்போ இந்த சின்ன ஆப்ஜெக்ட் மூலமாக பறக்கிற ஏலியன்களை நம்மளால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒருவேளை அவங்க கடல்லே இருந்தால் கூட நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடலில் காணாத போன எந்த ஒரு கப்பலையும் எந்த ஒரு ஃப்ளைட்டையும் நம்மளால் டக்குன்னு கண்டுபிடிச்சிட முடியாது. இதுக்கு உதாரணம் பெர்முடா ட்ரையாங்கிள். இங்கே காணாத போன நிறைய ஃப்ளைட்டுகளை நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. என்னதான் இந்த இடத்துல இயற்கையினால் நிறைய சீற்றங்கள் நடக்குது அப்படின்னாலும் அங்கே காணாத போன ஃப்ளைட்டும் இல்லை கப்பல்களும் எங்கே போச்சுன்னாது நம்ம கண்டுபிடிக்கணும். இதே நம்மளால் கண்டுபிடிக்காதப்போ ஏலியன்கள் இன்னும் இல்லை அப்படின்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது. இதுதான் என்னுடைய கடைசி வாதம். ஓகே வயசு, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தனா உங்களுக்கு என்ன தோணுது? ஏலியன் இருக்காங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் சென்டரில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை ஏலியன் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது ஏன் இல்லை அப்படின்றத கமெண்ட் சென்டரில் கமெண்ட் பண்ணுங்கள். இருக்காங்க அப்படின்னு தோணுச்சுன்னா அதுக்கான காரணத்தையும் நீங்கள் கமெண்ட் சென்டரில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். இது உங்கள் Tamil Social Facts. பாய்.